இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு, இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு, கரை திரையற்ற பரிசுத்த ரோடு ஏழை நான் பொன் வீதியில் உலாவிடுவேன், ஏழை நான் பொன் வீதியில் உலாவிடுவேன். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தா போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். அப்ப இயேசுனுடைய ரத்தம் நம்மை மீட்கும், வசனம் வேலி அடைச்சு காக்கும். செஞ்ச பாவங்களுக்கு விமோச்சனம் இயேசுவின் ரத்தம். இனி பாவம் செய்யாமல் இருக்கிறதுக்கு விமோச்சனம் ஆண்டவருடைய வசனம். ஒருத்தன் நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவனா வாழணும், ஆண்டவருக்கு நல்ல சீடனா வாழணும், எப்படி வாழணும்? இறை வார்த்தைகள் தன்னை மறைத்துக் கொள்கிறவனாய் இருக்கணும்.